ஒரு ஓட்டுநரின் தவறால் ஏழு உயிர்களை பலிகொண்ட கோர விபத்து நெல்லை மாவட்டம் தளபதி சமுத்திரம் அருகே நிகழ்ந்துள்ளது. நெல்லை மாவட்டம் கூடங்குளம் அருகே கண்ணங்குளத்தை சேர்ந்தவர் மாரியப்பன். கட்டிட தொழிலாளியான இவர் தனது குடும்பத்தினருடன் மதுரைக்கு சாமி கும்பிட செல்வதற்காக தனது நண்பரின் பழைய இனோவா காரை இரவல் வாங்கிச் சென்றார். அங்கு சென்றுவிட்டு வீட்டிற்கு திரும்பிய போது மாரியப்பன் காரை அதிவேகமாக ஓட்டி வந்ததாக கூறப்படுகிறது. அந்த காரில் மாரியப்பனின் மனைவி அன்பரசி, மகன்கள் பிரவீன், அசின், உறவினர்களான அட்சயா தேவி, பாலகிருஷ்ணவேணி, பிரியதர்ஷினி, சுபி, சந்தோஷ், மில்கேஷ் ஆகிய ஒன்பது பேர் இருந்ததாக கூறப்படுகிறது. மாலை நான்கு மணி அளவில் சாப்பிட்ட மயக்கத்தில் மாரியப்பன் காரை ஓட்டி வந்துள்ளார். வள்ளியூர் அருகே தளபதி சமுத்திரம் கீழூர் பகுதியில் உள்ள பாலம் இறங்கியதும் வரும் சாலை வளைவில் திடீரென கட்டுப்பாட்டை இழந்து தறிகெட்டு ஓடிய கார் சென்டர் மீடியனில் மோதி எதிர்ப்புற சாலைக்கு பாய்ந்தது. அந்த சாலையில் வந்து கொண்டிருந்த ஸ்விஃப்ட் டிசையர் கார் மீது இனோவா கார் பயங்கரமாக மோதியது. மோதிய வேகத்தில் ஸ்விஃப்ட் டிசையர் காரில் வந்த நெல்லை பாளையங்கோட்டை அடுத்த டக்கரம்மாள்புரத்தை சேர்ந்த தனுஷ்லாஸ், அவருடைய மனைவி மார்கரெட் மேரி, இவர்களுடைய மகன் ஜோபாட், அவருடைய மனைவி அமுதா, இவர்களுடைய மகன்கள் ஜோகன், ஜோகனர் ஆகிய ஆறு பேரும் பலத்த காயமடைந்து பரிதாபமாக உயிரிழந்தனர். இதில் மார்கரெட் மேரி உடல் தூக்கி வீசப்பட்டு சாலையில் கிடந்தது. இந்த கோர விபத்தில் மாரியப்பனுடன் காரில் பயணித்த மில்கீஸ் என்பவரும் உயிரிழந்தார். மொத்தம் ஏழு உயிர்களை பலிகொண்ட இந்த விபத்தில் ஸ்விஃப்ட் காரில் வந்த ஜோதினா என்ற இளம்பெண் உயிருக்கு ஆபத்தான நிலையில் சிகிச்சை பெற்று வருகிறார். சம்பவம் குறித்து தகவல் அறிந்து விரைந்து வந்த போலீசார் அந்த வழியாக வந்த வாகன ஓட்டிகள் உதவியுடன் விபத்தில் பலியானவர்களின் உடல்களை மீட்டனர். லேசான காயங்களுடன் சிகிச்சை பெற்று வரும் இனோவா கார் ஓட்டுநர் மாரியப்பனிடம் விசாரித்த போது நூற்றி இருபது கிலோமீட்டர் ஸ்பீடில் வந்ததாகவும், அப்போது தனது கண் அயர்ந்ததால் கார் கட்டுப்பாட்டை இழந்து தறிகெட்டு ஓடி எதிர்ப்புற சாலையில் சென்று கார் மீது மோதியதாக தெரிவித்தார்.
இந்த விபத்தில் பலியான தனிஸ்லாஸ் உள்ளிட்ட ஆறு பேரின் உடல்களும் உடற்கூராய்வுக்கு பின்னர் உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டது. ஆறு பேரின் உடல்களையும் மயிலோடு கிராமத்தில் உள்ள வீட்டின் பின்புறம் நல்லடக்கம் செய்யப்பட இருப்பதாக கூறப்படுகிறது. ஓட்டுநர் மாரியப்பனின் அதிவேகம் மற்றும் தூக்கம் ஒரு குடும்பத்தையே காவு வாங்கியதோடு அவரது உறவினரின் உயிரிழப்புக்கும் காரணமாகியுள்ளது. இது போன்ற தருணங்களில் ஓட்டுநரின் அருகில் அமர்ந்திருக்கும் நபர்கள் விழிப்புடன் இருந்து அதிவேகம் செல்வதை தடுப்பது அவசியம். மேலும் ஓட்டுநரிடம் உரையாடிக்கொண்டே சென்றால் ஓட்டுநருக்கு தூக்கம் வராது என்று சுட்டிக்காட்டும் போலீசார் விபத்துக்கு காரணமான மாரியப்பன் மீது மூன்று பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்துள்ளதாகவும் சிகிச்சைக்கு பின்னர் அவர் கைது செய்யப்படுவார் என்றும் தெரிவித்தனர். பள்ளிகளுக்கு கோடை விடுமுறை விட்டாச்சு. சொந்த ஊர்களுக்கும் குலதெய்வ கோவில்களுக்கும் குடும்பத்துடன் வண்டி வாகனங்களில் செல்வோர் மிகுந்த கவனத்துடன் மிதமான வேகத்தில் பயணிக்க வேண்டும் என்று காவல்துறையினர் கேட்டுக்கொண்டுள்ளனர். பாலிமர் செய்திகளுக்காக வள்ளியூர் செய்தியாளர் பாலாஜி, நெல்லை நாகராஜ் மற்றும் வேல்ராஜ்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.